அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரிய நண்பர்களே, சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் சித்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மொரசப்பட்டியிலிருந்து மொரசப்பட்டி அமலா மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து சித்தூர் செல்லுகிற பாதை சாலை மிகவும் மோசமான நிலையில கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மிகவும் மோசமான நிலையில இருக்கிற ஒரு அவல அபாயகரமான ஒரு சூழல். இந்த வழியாக பல்வேறு பள்ளியினுடைய வாகனங்கள், பொதுமக்கள், இப்படி ஏராளமான மக்கள் வாகனங்கள் இயக்கக்கூடிய இந்த சாலை மிகவும் பழுதடைந்து மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிற ஒரு அபாயகரமான சூழல். இது குறித்து பல்வேறு நேரங்களில் அரசுடைய கவனத்திற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் ஊராட்சி மன்ற நிர்வாக கூட்டங்களிலும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டும் கூட இன்றைக்கு வரைக்கும் இந்த சாலையை சீரமைப்பதற்கான சூழல் இல்லை. ஆகவே அரசு இந்த சாலையை உடனடியாக இந்த யூடியூபின் சாயில் வாயிலாக நாங்கள் செய்தியை சொல்லுகிறோம், உடனடியாக இந்த சாலையை சீரமைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று இப்பகுதியில் வாழக்கூடிய மக்களின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அருமை நண்பர்களே, அந்த சாலையை நீங்கள் பாருங்கள். இதை தொடர்ந்து இந்த வழியாக வரக்கூடிய வாகனங்கள், இரண்டு சக்கர வாகனம், பேருந்து, அரசு பேருந்து என பல்வேறு மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் தினந்தோறும் பயணிக்கிறார்கள். இதை நீங்கள் உடனடியாக அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களின் வாயிலாக நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து ஏறத்தாழ மொரசப்பட்டியிலிருந்து சித்தூர் சாவடிப்பாளையம் பகுதி வரையும் ஏறத்தாழ மூன்று கிலோமீட்டர் தூரம் மிகப்பெரிய அளவில மோசமான சூழ்நிலையில் இந்த சாலை இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களை நாம் சந்தித்து இந்த பாதை குறித்தான செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த சாலையை நீங்கள் பார்வையிடுவீர்களாக.
அந்த பழுதடைந்த சாலையினுடைய தொடர்ச்சி மொரசப்பட்டி பகுதியில் இரண்டு புறமும் வீடுகள் இருக்கு. அந்த மைய பகுதியில் இருக்கிற சாலை எந்த அளவுக்கு பழுதடைந்திருக்குதுன்னு பாருங்க.
ஒரு நண்பர் வந்து இந்த சாலையை வந்துட்டு இருக்காங்க. அவர்கிட்ட அந்த ரோடு எத்தனை நாள் எப்படி இருக்கு என்னன்றது வணக்கம் நண்பர், நாங்கள் அகவெளிச்சத்துலேருந்து வந்திருக்கோம்.
வணக்கங்க.
இந்த சாலை வந்து எவ்வளவு நாளா இந்த மாதிரி சிக்கல்ல இருக்கு, மக்களுக்கு எந்த மாதிரியான இடையூறு இருக்கு, இதுக்காக அரசு அதிகாரிகளை சந்திச்சிருக்காங்களா, உங்களுடைய கருத்து பதிவு பண்ணுங்க.
என் பேர் ராதாகிருஷ்ணங்க. நான் இங்கே தான் சாவடிப்பாளையம் நம்ம ஊர். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான ரோடாக இருந்ததுங்க. இந்த ரோடு அமலா ஸ்கூலில் ஆரம்பித்து, இது ஸ்கூலுங்க, பெரிய ஸ்கூலு. இந்த அமலா ஸ்கூலில் ஆரம்பித்து இது அப்படியே போயிட்டு மொரசப்பட்டி, அம்மன்கட்டூர், சாவடிப்பாளையம், சித்தூர் போய் ஜாயிண்ட் ஆகுங்க. இந்த இடத்துல வந்து அந்த ஊர், அந்த ஊர் மட்டும் மூணு ஊர் மட்டும் இல்லாமல் இங்கே பல சின்ன சின்ன ஊர், மயிலேறிப்பட்டி, புளியம்பட்டி, இந்த பக்கம் வந்து பாப்பாங்காடு, இந்த மாதிரி நிறைய சாவடிப்பாளையம் காட்டோல நிறைய ஊர் இருக்கு. எல்லா மக்களும் இதுல கிட்டத்தட்ட ஒரு நூத்துக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இதுல போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு மேலங்க போட்ட ரோடு அப்படியே தான் இருக்குது பாருங்க. பூரா பள்ளம் பள்ளமா பள்ளம் பள்ளமா. ஒரு குழந்தைங்க அவசரத்துக்கு ஸ்கூலுக்கு குழந்தைங்களை கூட்டு போனா கூட்டு போக முடியல. பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு காருக்கு சொன்னா கூட, ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ஏதாவது குழந்தை பிறக்கும்னு சொன்னா கூட ஒரு வண்டி வர்றதுக்கு சிரமமா இருக்குது. இது பத்து வருஷத்துக்கு மேல இந்த ரோடு இப்படியே தாங்க இருக்குது.
இது சம்பந்தமா அரசு அதிகாரிகள் கிட்ட ஏதாவது சந்திச்சிருக்காங்களா?
இல்ல பல முறையெல்லாம் சொல்லியாச்சுங்க. இங்க இருக்கிற தலைவர்கிட்ட மனு கொடுத்தாச்சு, கிராம சபையில பேசியிருக்கிறோம், கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். பாரு, இது வந்து வெள்ளரிவெளி பஞ்சாயத்துங்க. பஞ்சாயத்து தலைவர் அவர் வீடு இருக்குதுங்க. வீட்டை சுத்தி வெறும் தெரு விளக்கா போட்டு வச்சிருக்கிறாரு, புது புது ரோடா போட்டுக்கிறாரு. அவர் வாசல் பூரா வந்து காங்கிரீட் சாலை போ போடுறாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து ரோடே இல்லை கிடையாது. இங்க வந்து நைட்ல இருட்டுல நடந்து வந்தாங்கன்னா இதுல ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேல நடந்து வராங்க. ஒரு தெருவிளக்கு கிடையாதுங்க. ஏழு மணிக்கு மேல எந்த ஒரு பெண்களும் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களும் யாருமே இங்க வந்து இது இந்த ரோட்ல நடக்க முடியாத சூழ்நிலை தான் வந்து இருக்குதுங்க. நாங்களும் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனா எந்த தலைவரும் எந்த எம்எல்ஏவோ யாரும் இதை வந்து அரசாங்கமோ வந்து இதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. இதனால நிறைய பேர் வண்டியில உளுந்துடுறாங்க. பள்ளிக்கூடத்து பிள்ளையெல்லாம் உளுந்து காலையில முட்டி உடைச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு பாதியில போக முடியாத நிலைமை தான் இருக்குது. உண்மையாவே இந்த ரோடுங்க மொதல் ஒரு ரோடு போடுறோம்னு சொல்லி பறிச்சு போட்டு அது ஒரு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் அப்படியே கடந்துச்சு. இப்போ ஒரு பத்து வருஷம் மேல கண்டுக்கு ஏன் இந்த ரோடு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. இதுலனால வந்து மிகப்பெரிய ஆபத்தெல்லாம் இருக்குங்க. இன்னும் இன்னும் அவசரம் நைட்ல வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இன்னும் உயிர் சேதமும் ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தர் வந்து இந்த வழியா போய் தான் இறந்தாருங்க. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி போய் இறந்துருக்கிறாரு.
மாற்றுத்திறனாளி போய் இறந்துருக்கிறாரு. இந்த மாதிரி தாங்க இந்த ரோடு வந்து ரொம்ப அவல நிலையா இருக்குதுங்க. இப்ப நீங்க இந்த தொலைக்காட்சியில மூலியமாவது இந்த செய்தியை பரப்பி இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு ரோடு வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இந்த தெரு லைட்டு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுங்க. நன்றிங்க. மேல கூட நிக்கிறியா? ஆ.
வீடியோ வரட்டும். நண்பரே, ஏதாவது ஒரு ஐயா வராங்க, அப்படி வாங்க, அவங்கள கேட்டோம். இந்த ரோடு இப்படி இருக்குங்க,
இப்போ ரெண்டு மூணு வருஷம் இப்படி தான் இருக்குது.
இப்படியே தான் இருக்கு. மக்கள் போறதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கா? பள்ளி வாகனம் எல்லாம் நிறைய போகுதா? மனுக்கள் ஏதாவது இந்த இந்த பகுதி மக்கள் கொடுத்துருக்காங்களா?
மானுவாக கவுண்டரே நேரடியாக முதலமைச்சரே சார்.
ஆ ஆ ஆஃப் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணுங்க.
கவுண்டரே
ஆ
நிதி எடுத்து மனு நேரடி முதலமைச்சர் அமைச்சர்.
ஆ முதலமைச்சர் அப்போ எடப்பாடி ஐயா எடப்பாடியா இருக்கும்போதா?
இந்த அமைச்சர்
இப்ப இருக்கும்போது எடப்பாடி இவ ஸ்டாலின் இருக்கும்போது பலமுறை மனு கொடுத்து இப்போ வரைக்கும் நடத்தல, அதுக்கான நடவடிக்கை இல்லை. சரி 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 ஓகேங்க. அதுதான் அது சம்பந்தமா சரி தொடர்ந்து மனுக்கள் கொடுத்துருக்கதா சொல்றாங்க, இன்னும் நடவடிக்கை இல்லை. அதனால சரி, அதனாலதான் சரி இந்த பகுதியில் வரக்கூடியவங்களால விசாரிக்கிறோம்.
ஆ.
சரிங்களா? Thank you. ம். அங்க ஒரு ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க ஃபேமிலி, அவர்கிட்ட கருத்து கேட்போம். இந்த ரோடு இந்த மாதிரி மக்களுக்கு ஏதாவது இடையூறா இருக்கா?
ஆமாண்ணா, ரோடு இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷ காலமாகவே ரோடு இப்படி தான் இருக்குது.
சரி சரி.
வரத்துக்கு போகிறதுக்கும் இந்த ரோடு சரியில்லை. ரொம்ப நாளாக தண்ணி நிற்கிறது, இந்த மாதிரி குழி குழியாக இருக்கிறது. அதனால் கீழே கூட நிறைய பேர் விழுந்திருக்காங்க.
அப்படியா? கீழே விழுந்து விபத்து ஆயிருக்கு ஆயிருக்கு.
நிறைய வாட்டி ஆக்சிடென்ட்
அதான் அதான். இது சம்பந்தமா அரசு அதிகாரிகள் வந்து
ஆ
இது ஏதாவது நடவடிக்கை எடுத்து.
பார்த்தாங்களா? இது தொடர்புடைய அதிகாரிகள் எல்லாம்
ஆ
கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை.
ஆனால் எந்த
சரி சரி.
சும்மா போய் கேட்டால் ஆர்டர் ஆயிடுச்சுமா, ஆயிட்டு தான் இருக்குது, அமௌண்ட் வந்து வந்துருச்சுன்னா நாங்கள் வந்து போட்டு தரோம் அப்படிங்கிறாங்க.
ஆ
ஆனால் வந்து போட்டு தர மாதிரி இல்லை. நியூஸ் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன்.
சரி சரி ஓகே.
கொடுத்து இப்போ ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஆயிடுச்சு.
சரி சரி. இப்போ வரைக்கும் இல்லை.
வந்து ஆ இப்போ வந்து ஒரு
சரிம்மா சரிம்மா. இப்போ நீங்க உடனடியா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து செஞ்சு கொடுத்தா மக்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
பயனுள்ளதாக இருக்குது.
ஓகேம்மா, thank you. சரி வாங்க. ஆ.
இந்த பகுதியில் வரக்கூடிய வாகனங்கள் வரக்கூடிய மக்களிடம் கேட்டோம். செய்திகளை வந்து நிறைய செய்திகளை அவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த பகுதியில நிறைய விபத்துக்கள் நடந்திருக்கு, பல்வேறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கு. இன்னும் வந்து வாகனங்கள் போடுவதற்கு பெரிய தடையா இருக்கு. இந்த மாதிரி இரண்டு சக்கர வாகனங்கள் இரவு நேரங்கள் வரக்கூடியவங்க வந்து அந்த குழிகள் இருக்கிறது கவனிக்காம விழுந்து போகக்கூடிய சூழல். மீண்டும் மீண்டும் இது போன்ற ஒரு விபத்துக்கள் வந்து பெரிய அளவில் ஏற்படாமல் இருக்கணும்னு சொன்னா உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் நெடுஞ்சாலைத்துறையும் இணைந்து அந்த மக்களுக்கான இந்த கோரிக்கை வந்து உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கணுங்கிற கோரிக்கையை அகவெளிச்சத்தின் சார்பில் இந்த அரசுக்கு நாங்கள் வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
போயிட்டு இருக்குது.